மணி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அப்ப கேளுங்க அவரை.
கத்துறதுனா எல்லாரும் கத்தலாங்க.
சரி
மூணு பேரை வச்சுட்டு கத்துனா அப்ப நாங்க ரெண்டு பேர் கத்த முடியாது. இதுல வந்து no, this issue is very simple.
3 பேர்னா
நீங்க லாஜிக்கலி நான் கேட்குற கேள்விக்கு பதில் இல்லைன்னா பதில் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, நான் அடுத்த கேள்விக்கு போறேன்.
அண்ணா அண்ணா பதில் மட்டும் சொல்லி.
சரி, ஒரு நிமிஷம். இல்லை, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
இல்ல, I don't want everybody to reply. This is not this matter between us.
Thiru Rajagopal, you cannot instruct me.
No, I am not instructing him, I am only telling him.
தவறு இது, ரொம்ப தப்பு இது. இல்லை, நீங்கள் 3 பேர் கத்துறாங்க. நீங்கள் திரு பீட்டர் எங்கேயாவது ஏதாவது நடுவில் குறுக்கிட்டாரா சொல்லுங்க. நீங்கள் நியாயமா அது?
No, see, point is,
நியாயமா அது? இல்லை, நம்ம ஒரு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல சார். நீங்கள் ஒரு சீனியர் பியூரோக்ராட், உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை.
no, I am not saying, see what I am trying.
3 பேர் கத்துனாங்க, நீங்கள் யார் கத்துனா?
No, மூணு பேர் சொல்லல, நான் மூணு பேர் கத்துறாங்கன்னா கத்து.
நீங்கள் 3 பேர் சொன்னீங்க நீங்கள்.
See, no, please understand what I am trying to say.
சரி, ரைட், நான் அதை வளர்த்த விரும்பல.
There is no point in shouting.
You are also my guest, I respect you.
இல்ல
நான் வரேன்.
No, there is no point in shouting.
Thiru Peter, சரி சொல்லுங்க, நான் திரு பீட்டர்கிட்ட போகிறேன்.
Let me finish my logic. What? See, no, I
எஸ், சொல்லுங்க, சொல்லுங்க.
sir
am not here to shout. See, the point
Karthikesan
வரேன் Sir, அவர் சொல்ல ஏதோ முயற்சி பண்ணுறாரு, கேட்டு நான் உங்கள்கிட்ட வரேன்.
is you should give. See, the point is very simple.
S, ம்
நான் வந்து இப்போ ஒரு பாயிண்ட் பை பாயிண்ட் பதில் சொல்கிறேன், பாயிண்ட் பை பாயிண்ட் பதில் கொடுக்கட்டும். இதில் ஷவுட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே, ரைட், ஃபைன், பேசுவோம்.
எவ்வளோ பேர், the point is very first point.
ம் ம்
நான் ஒரு மூணே மூணு பாயிண்ட் தான் சொல்ல போகிறேன், அது வரைக்கும் என்னை பொறுமையாக கேளுங்க.
சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
திரு அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கை ஏன் வெளியிடப்படவில்லை என்றால், அதில் அவங்க அந்த ஆய்வாளர்கள், அது வந்து அந்த எக்ஸ்பர்ட்ஸ் அதை மேலும் ஆய்வு செஞ்சவங்க, ஏஎஸ்ஐயோட ஆய்வாளர்கள், அதில் சில பாயிண்ட்ஸ் ஆஃப் கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க.
ம் ம் சரி.
அதுக்கு அவர் பதில் கொடுத்தாருன்னா அந்த ஆய்வறிக்கையை வெளியிட போகிறாங்க.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், இப்போது தமிழருடைய கலாச்சாரம் வந்து இவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து கண்டுபிடிக்கல.
ம் ம்
தமிழர்களுடைய கலாச்சாரம் வந்து இதை விட தொன்மையானதுன்றது வந்து பல ஆதாரங்கள் இருக்குது.
சரி
அதனால இதை வந்து மறைக்க வேண்டிய அவசியம் யாருக்குமே கிடையாது.
சரி, ஓகே
1928லேயே இந்த புக்கை வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே, சரி, ஓகே,
இதில் it has been written that Tolkappiyam is at least Tolkappiyam 2000 ஆண்டுகள்னு அவரே ஒத்துக்கிறாரு.
சரி,
தொல்காப்பியத்துக்கு முன்னாடியே வந்து தமிழ் போய்ட்ரி இருந்திருக்குன்றதுக்கு ஆதாரங்கள் இருக்குது.
ஓகே, சரி, Okay.
So there is no need.
திரு ஓ சொல்லுங்கள்.
மூன்றாவது இரும்பை கண்டுபிடிச்சதுன்றது வந்து ரொம்ப ஒரு பெருமைக்கான ஒரு சமாச்சாரம்.
சரி
அதில் ஒன்றும் இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது.
சரி,
ஆனால் அந்த இரும்பை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
okay
பிரதமருடைய வாழ்த்துன்னு வரும்பொழுது இது வந்து ஆல் ஓவர் the world போகும்.
ஓகே okay, fine, okay,
நாங்கள் வந்து இரும்பை கண்டுபிடிச்சோம், நாங்கள் தான் தொன்மையான கலாச்சாரம் சொல்ல போகிறாரு பிரதமர்னா, இது வேர்ல்டில் வந்து அவரை கொஸ்டின் பண்ணுவாங்க நாளைக்கு.
சரி,
அப்படி நீங்கள் சொன்னதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்பாங்க.
ஓகே, ஃபைன், ரைட், பேசுவோம்.
அதுக்கு நீங்கள் ஆய்வறிக்கை அனுப்பணும்.
நான் வரேன். திரு பீட்டர், திரு பீட்டர்
கார்த்திகேசன், நான் ஒரு ரெண்டு விஷயம், நான் ரொம்ப நேரம் பேசல.
சொல்லுங்க சார்.
அதாவது பிரதமர் ஏன் வாழ்த்து சொல்லலைன்னு கருணா கேட்ட கேள்வியில தான் வந்து இந்த வாதத்தினுடைய பதிலே அடங்கி இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரதமர் வந்து எப்பொழுது வாழ்த்து சொல்லுகிறார் அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து திரு ராஜகோபால் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். சொனாலிங்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்துல ஒரு அகழ்வாய்வு கண்டுபிடிக்கின்ற போது ஒரு சக்கரம் நிறைந்த ஒரு வண்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சக்கரம் நிறைந்த வண்டி கண்டுபிடிக்கப்பட்ட போது அதை வந்து ஒரு குதிரை இழுக்கின்ற ரதம் அப்படின்னு சொல்லி மகாபாரதத்தில் இருக்கிற ரதத்தோடு சம்பந்தப்படுத்திலாம் வந்து டிஸ்கவரி சேனல்ல நம்முடைய தொல்லியல் துறையே அதுக்கான ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி வெளியிட்டது. ஆனா இந்த ரதம் கண்டுபிடிக்கதாக வந்த செய்தி வந்த மறுநாளே நம்முடைய பிரதமர் வந்து பெரிய வாழ்த்து சொன்னார் ட்விட்டர்ல. ஆக இந்த ஒரு சத்திரிய இனம் இந்தியாவில் இருந்திருக்கிறது, இந்த குதிரை இழுக்கின்ற ரதம் வந்து அதை நிரூபித்திருக்கிறதுன்னு சொல்லி நம்முடைய பிரதமர் வந்து வாழ்த்து சொன்னார்.
ஓகே.
அந்த பிரதமருக்கு வந்து யாரும் கோரிக்கை வைக்கல. இப்பொழுது இரும்பை கண்டுபிடித்த தமிழகத்தில் கண்டுபிடிக்கின்ற போது நம்முடைய பிரதமர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடந்த முக்கியமான நிகழ்வுகளுக்கெல்லாம் வந்து உடனே எதிர்வினையாற்றுகின்ற பிரதமர், இதில் வந்து இந்த பிரச்சனை வந்த பிறகு பிரதமர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்கிற செய்தி பத்திரிகையில வந்த பிறகு கூட அவர் மௌனமாகவே இருந்து விட்டார் என்பது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி.
இல்ல, அவருக்கு அந்த ரிப்போர்ட் அனுப்பப்பட்டதான்னு ஒரு கேள்வியை வைக்கிறார் சார் அவரு.
இதுல உள்ள அரசியல் கருத்தை நான் சொல்றேன். ராஜகோபால் அவர்கள் வந்து நோட்டு வந்து சோனாலிக்கு எந்த நோட்டு அனுப்பிச்சீங்க?
இல்ல, அந்த ரிப்போர்ட் பிரதமருக்கு அனுப்பப்பட்டதா? ஓகே
நான் அதான் கேட்டேன். சோனாலிக்கு வந்து சோனாலியில வந்து இந்த ஒரு வண்டி மாதிரி ஒரு சக்கரம் நிறைந்த வண்டி கண்டுபிடிக்கப்பட்டதை எந்த நோட்டு போட்டீங்க? மறுநாளே இந்த அறிவிப்பு வந்த மறுநாளே பிரதமர் வந்து அதற்கு ட்விட்டர்ல போடுறாரு, இப்படி கண்டுபிடிக்கப்பட்டதாக அறிகிறேன். ஏங்க இது வந்து சமூக ஊடகத்துல வந்து ஏதோ ஒரு சின்ன ஊர்ல ஒரு சிறுவன் வந்து ஒரு சாதனை பண்ணிட்டா உடனே அது பிரதமர் வந்து மறுநாள் அதுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். யார் வந்து சொன்னது?
ஓகே
நீங்க வந்து எத்தனை விஷயங்களை சொல்ல முடியும்? உடனே மங்கி பாத்துல பேசுறாரு, இந்த ஊர்ல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பாலைவனமான இருக்கிற இடத்துல ஆப்பிள் விளைவிக்கிறாங்க, அதை பாராட்டுகிறேன்னு சொல்றாரு. யார் அறிக்கை கொடுத்தா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல அரசியல் காரணத்துக்காகத்தான் இது வந்து இந்த அறிக்கை வந்து வெளியிடப்படுவதை தடுக்கிறார்கள் அப்படின்னு என்னுடைய குற்றச்சாட்டு.
ஓகே
ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு அவர்களுடைய கட்டமைத்திருக்கிற அந்த வலதுசாரி இதிகாசத்தை வந்து வரலாற்றாக்குகின்ற முயற்சிக்கு கீழடி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டவைகள் வந்து எதிராக இருக்கின்றன. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்தியன் கல்ச்சர் ஸ்டார்ட்ஸ் வந்து வேதிக் பீரியட், அது வந்து சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி அதுதாங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு.
சரி ஓகே
ஆனால் சிந்துவெளி நாகரிகம் வந்து திராவிட நாகரிகம் என்று நம்முடைய பெருமாள்மணி சொல்றாருல, அதை ஏன் வந்து அவங்க ஏற்க மறுக்கிறாங்கன்னா, அதைத்தான் வந்து மியூசியத்துல, அதாவது அரசாங்கத்தினுடைய மியூசியத்துல திராவிட நாகரிகத்தின் எச்சங்கள் என்று இருந்த அந்த போர்டை எடுத்து விட்டு அன்னோன் கல்ச்சர்னு எழுதி வைக்கிறாங்க.
சரி, ஃபைன் சார்.
அப்போ அந்த திராவிட நாகரிகம்னு இருந்ததை அவங்க ஏற்றுக்கொள்ள தயாராகல.
ரைட், நம்ம ரைட்
அவர்கள் இன்னும் அவர்கள் நம்மை வந்து அந்நியமானவர்களாகவே நினைக்கிறார்கள். அதுதான் அவங்க வெளியிட மறுக்கிறாங்க. நான் கேட்கிறேன், எதுக்காக வேண்டி வந்து இவர் யார் நம்முடைய ராமகிருஷ்ணனுக்கு அடுத்தாற் போல போட்டாங்க, ராம்னு ஒருத்தர் போட்டாங்க, அவர் க்ளோஸ் பண்ணாரு.
Sriram.
There is nothing worthwhile to investigate அப்படிதான் ரிப்போர்ட் கொடுத்தாரு.
ஓகே
இதுக்கு மேல இதை ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல, இதை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லித்தானே ரிப்போர்ட் கொடுத்தாரு.
ஓகே சரி
அதுக்காகத்தானே நீங்க அவரை போட்டீங்க. பிறகு நீதிமன்றம் போனோம்,
இதுதான் அரசியல் ஆகிறது.
சரி
நீதிபதிகளே அங்கே போய் பார்த்தார்கள்.
சரி
உயர் நீதிமன்ற நீதிபதிகளே அந்த கீழடிக்கு போய் பார்த்து அவர்களுடைய உத்தரவின் பேரில் தான் அடுத்த கட்ட ஆய்வே மேற்கொள்ளப்பட்டது.
ஓகே
அதெல்லாம் ஏன் மறைக்கிறீங்க?
ஆ ஆ
ஆகவே இந்த அறிக்கையை வந்து தடுப்பது நான் தான் கேட்டேன்.
fine okay right sir
நீங்க Gyanvapi பள்ளிவாசல்ல கொடுத்த அறிக்கையை யாரு வந்து அதற்கு வந்து கரெக்ஷன் கேட்டா சொல்லுங்க.
okay sir. இப்போ நம்ம நிறைய ஓகே இல்லை கீழடி பற்றி நிறைய பேசிட்டோம்.
அதுல நான் ஒரு வார்த்தை மட்டும் வாசிச்சு சொல்லிடுறேன். இந்த ஞானவாபி வாசல்ல இல்ல இல்ல அது வந்து என்ன, எதுக்காக வேண்டி நீங்க அறிக்கை கேட்கறீங்கன்னா, உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை ஒத்திருந்தா நீங்க வந்து வேற அறிக்கை கேட்க மாட்டீங்க.
நம்ம ரெண்டாவது சப்ஜெக்ட்டும் டச் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஓகே ஓகே சரி ரைட் ஃபைன், அது பேசலாம் சார்.
உங்கள் அரசியல் நிலைப்பாட்டை வந்து தவறு என்று தமிழ் நாகரிகம் நிரூபிக்கிறது.
சரி ரைட்.
அதான் முக்கியம்.
இல்லை இப்போ முருகன் மாநாடு ஆன்மீக ரீதியாக ஒரு மாநாட்டை நடத்துகிறாங்க, அதுக்கு ஏன் எதிர்ப்பு பதிவு பண்ணுறீங்க உங்கள் கூட்டணியிலேருந்து? அது ஒரு ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி அதை முன்னெடுக்குது, அதில் என்ன சிக்கல் உங்களுக்கு?
என்னதான் கேட்கறீங்களா சார்? என்ன பேசணும்?
ஆமாம் சார், திரு பீட்டர் உங்களுக்கு தான்.
Question is to me.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நீங்க இன்னைக்கு வந்து முருகன் மாநாடு நடத்துவது வந்து இன்னைக்கு கூட காலையில கூட நான் 2-3 செய்திகள் பார்த்தேன்.
ம் சார். ம்
இன்னைக்கு பாஜக கட்சி தன்னுடைய அது சொந்த இயக்கமாக அதை நடத்துகிறது.
ம்
அங்கதான் பிரச்சனை வருகிறது.
ம்
இப்போ வந்து முருகன் வந்து வைகாசி விசாகம் நடக்கிறது.
ம்
எங்க திருச்செந்தூர்ல வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள்.
ஓகே
கந்த சஷ்டி வந்து விரதம் வருகிறது. இடைவிடாமல் வந்து முருகன் கோவில்ல வந்து உட்கார்றாங்க. அதே மாதிரி தைப்பூசம் வருகிறது, கோடிக்கணக்கான பக்தர்கள் போகிறார்கள்.
சரி
இதுல பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கூட முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். அதுல கூட வந்து நான் தான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க வந்து அருணகிரிநாதர் 12ஆம் நூற்றாண்டிலே பாடுகிறார், மயிலேறி வந்த ராவுத்தனேன்னு பாடுறார்.
சரி.
மயிலேறி வந்த ராவுத்தனேன்னு பாடுறார். அவர் கூட முருகனை வந்து ராவுத்தரா பார்க்கிறார். ஆனால் இன்னைக்கு வந்து அது எதற்காக செய்யப்படுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்